ஐயப்பனும் இருமுடியும். சபரிமலையை அங்கே வீற்றிருக்கும் ஐயப்பனை நினைத்தாலே உடனே நம் நினைவுக்கு வரும் முதல் விஷயம் இருமுடி. ஐயப்பன் வழிபாட்டில் இருமுடி மிகவும் புனிதமானது. தனது உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கி மனம் உருகி ஐயப்பனை வேண்டுதல் பக்தர்கள் ஐயப்பனின் திருமேனி அபிஷேகத்துக்குரிய நெய்யையும் பூஜை பொருட்களையும் கட்டி சுமந்து செல்லும் பைதான் இருமுடி என்கிறோம். இருமுடியை கோவிலில் வைத்து கட்டலாம், வீடுகளில் வைத்தும் கட்டலாம். வீடுகளில் வைத்து இருமுடி கட்டும்போது அந்த ஐயப்பனே அங்கு வாசம் செய்வதாக ஐதீகம். இருமுடி கட்டும் நாளில் வீட்டை சுத்தப்படுத்தி ஐயப்பன் படத்தை மலர்களால் அலங்காரம் செய்து படத்தின் முன் நெய் விளக்கேற்றி வைக்க வேண்டும். இருமுடி கட்டுவதற்கு வரும் குருசாமியை வாசலில் பாத பூஜை செய்து வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். குருசாமி வந்ததும் பூஜைகளை தொடங்குவார். அப்போது ஐயப்ப பக்தர்கள் பஜனை பாடல்களை பாடுவார்கள். இருமுடி கட்டிக்கொள்ளும் ஐயப்ப பக்தர் குருசாமியின் அருகில் ஐயப்பன் படத்திற்கு முன்பு அமர்ந்து இருக்க வேண்டும். தேங்காயில் நெய் நிரப்பி தொடங்கும் போது நமது பிரார்த்தனைகளோடு சாமியே சரணம் என்று படி தேங்காயில் நெய் நிரப்ப வேண்டும். வீட்டில் யாராவது நெய் நிரப்ப விரும்பினால் அவர்களும் தேங்காயில் நெய் நிரப்பலாம். நெய் நிறைந்ததும் அதை மூடி சந்தனம் குங்குமம் பூசி ஒரு சிறிய பையில் வைப்பார்கள். அதற்கு காணிக்கை பணமும் அன்னதானத்துக்கு சிறிதளவு அரிசியும் வைக்கப்பட்டு இருக்கும். மற்றொரு சிறு பையில் பூஜை பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும். அதில் மஞ்சள் பொடி, பன்னீர், தேன், சந்தன வில்லைகள், குங்குமம், விபூதி, ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம், பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை, முந்திரி, கற்கண்டு, அச்சு வெல்லம், அவல் பொரி கடலை, மிளகு, கல்லுப்பு, எலுமிச்சை பழம், வெற்றிலை, பாக்கு, பாசிப்பருப்பு, வளையல், கண்ணாடி, சீப்பு, ரவிக்கை துணி ஆகியவற்றை இடம் பெற்றிருக்கும். முன்முடியில் இருமுடியில் முன்பக்கம் இருக்கும் கட்டு நெய், தேங்காய் மற்றும் பூஜை பொருட்கள் வைத்து கட்டப்படும். பின் மூடிக்குள் சபரிமலை தரிசனம் முடிந்து திரும்பும் போது பதினெட்டாம் படி அருகில் உடைக்கவும். வீட்டின் முன்பு உடைக்கும் இரண்டு தேங்காய்களும் மற்றும் மாலை அணிவதற்கு தேவையான பொருட்களும் வைத்து கட்டப்பட்டிருக்கும். வசதி வாய்ப்புகள் இல்லாதவர் முன்காலத்தில் இருமுடியில் பின் முடியில் சமையலுக்கு தேவையான அரிசி மற்றும் வழியில் சாப்பிடுவதற்கான தேவையான உணவுப் பொருட்களை சுமந்து சென்றிருக்கிறார்கள். இருமுடி கட்டி முடிந்ததும் வீட்டில் நம்மால் முடிந்த அளவு அன்னதானம் வழங்கலாம். இருமுடி கட்டி குருசாமி தூக்கி நமது தலையில் வைக்கும்போது அவரது பாதங்களை தொட்டு வணங்க வேண்டும். தலையில் இருமுடியை சுமந்ததும் வீட்டு வாசலில் தேங்காய் உடைத்து விட்டு திரும்பி பார்க்காமல் தலையில் இருமுடி கட்டி மனதில் ஐயப்பன் நினைவுமாக புனித யாத்திரை தொடங்க வேண்டும். இதனால் ஆண்டுதோறும் வீடுகளில் சகல ஐஸ்வர்யமும் அதிகரிக்கும்.
ஆண்டவனின் அருள் கிடைக்கும்.